அனைவருக்கும் வணக்கம். සියලු දෙනාට ආයුබෝවන්. நாங்கள் இன்றைக்கு
கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து விருந்தினர்களும் இணைந்து இந்த பெயர் பலகையை திரைநீக்கம் செய்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த மீன்குஞ்சு வளர்ப்பு மீன் வளர்ப்பு தொட்டிகளுக்கான வாயிலை நாடாவை வெட்டி தற்பொழுது திறந்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த மீன் வளர்ப்பு கரங்களினால் இந்த மீன் தொட்டிகளுக்குள்ளே குஞ்சுகளை விடுவார்கள். பக்கலட்சத்துக்குளம் பிரதேச செயலகமும் முதலியார்குளம் நன்னீர் மீனவர் சங்கமும் தேசிய விருந்தினர்கள் இணைந்து திரைநீக்கம் செய்து இந்த தொட்டிகளுக்குரிய
கண்டியா? அப்ப சரி என்ன? ஆடா.
செயலாளர்கள், திட்டமிடல் பணிப்பாளர்கள் ஆகியோர் இணைந்து இந்த தொட்டிகளுக்குள்ளே தற்பொழுது இந்த மீன் தொட்டிகளுக்குள்ளே மீன் குஞ்சுகளை விடும் வைபவம் அதனை கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் இந்த மீன் தொட்டிகளுக்குள்ளே மீன் குஞ்சுகளை விடும் வைபவம் இடம்பெற இருக்கின்றது.
டெக்னிக்.
இப்பொழுது முதலியார்குளம் கிராமத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சி ஆரம்ப நிகழ்வுகள் நிறைவு. அதனைத் தொடர்ந்து முகத்தாங்குளம் நன்னீர் மீனவர் சங்க செயலாளர் திருவாளர் சி.
பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்டத்தின் கீழ் ரூபாய் 2 மில்லியன் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் மீன்குஞ்சு வளர்ப்பு செயற்திட்ட அங்குரார்ப்பண நிகழ்வு தலைவருமாகிய கௌரவ RH Upali Samarasinghe ஐயா அவர்களை இந்நிகழ்விற்கு வருக வருகவென வர.